B P V பக்தி அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வெங்கடேசன். நெல்லூர் சென்றிருந்த போது ஒரு லட்சம் தீபங்களை ஏற்றி சிவ வழிபாடு நடைபெறும் நிகழ்ச்சி காண நேர்ந்தது. அந்த விழாவின் முகப்பிலே சிவபெருமானின் வாகனமான நந்திகேஸ்வரரை காணும் பாக்கியம் கிடைத்தது. சிவபெருமான் வாகனமான நந்தி பற்றிய உண்மையையும் அவரை தெய்வமாக உயர்த்திய சிறு புராண கதையையும் இப்பொழுது கேட்கலாம். சிவாலயத்துக்குள் நுழையும் நொடியிலேயே நம் கண்களில் முதலில் படுவது நந்திதான். கற்களில் செதுக்கப்பட்ட உருவமாக இருந்தாலும் நந்தி நம் உள்ளத்துக்கு தரும் உணர்வு அமைதியும் அன்பும் நிறைந்தது. அவர் எருதாக பிறந்தவர் அல்ல, ஞானத்தின் உருவம், பக்தியின் வடிவு, தர்மத்தின் தூண் என்று கூறப்படும் தெய்வீக சக்தி. பழம்பெரும் கதையில் ஒரு முனிவரின் மைந்தன் சிறுவயதிலேயே தெய்வீக குணங்களுடன் பிறந்தான். அந்த சிறுவன் எப்பொழுதும் தவமே செய்து கொண்டிருப்பான். ஒரு நாள் அந்த பக்தியின் தீவிரத்தால் சிவபெருமான் மகிழ்ந்து அவன் முன் தோன்றினார். சிவன் கேட்டார், குமாரா, உன் விருப்பம் என்ன? சிறுவன் தாழ்மையுடன் சொன்னான், என்னை தாங்கள் அடையும் சேவகராகவும் தியானத்தில் எப்பொழுதும் கூடவே நிற்கும் சக்தியாகவும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று. சிவன் சிரித்தார். அந்த சிறுவன் அந்த நொடியிலேயே ஒளி வீசும் ரிஷபமாக மாறினான். இவர்தான் நந்தி. அந்த நாள் முதல் நந்தி சிவனின் காவலரும் வாகனமும் ஆனார். சிவனை நோக்கி அமர்ந்து தியானத்தில் உறைந்திருப்பது பக்தன் கடவுளை அடைய வேண்டிய வழியை காட்டும் வடிவமாகவே நந்தி கருதப்படுகிறார். நந்தி என்பது வெறும் காளை அல்ல. அவர் குறிக்கும் அர்த்தங்கள் மிக ஆழமானவை. பொறுமை, உறுதி, பணிவு, சத்தியம் மற்றும் அமைதி. இந்த ஐந்தும் ஒரு மனிதன் உயர்வதற்கான தூண்கள். காளையின் நடை போல நம் வாழ்க்கையிலும் நிலைத்தன்மை தேவை. அமைதியான மனம் தியானத்துக்கு தேவையான பாதையை திறந்துவிடும். நந்தியை பார்த்தவுடன் நமக்குள் வரும் அமைதி இதற்காகவே. கோயில்களில் பக்தர்கள் நந்தியின் காதின் வழியே தங்கள் வேண்டுதலை சொல்லுவர். அவர் அதை சிவனிடம் கொண்டு செல்கிறார் என்பதல்ல, அதற்கு பின்னால் ஒரு ஆன்மீக பொருள் உள்ளது. நந்தியை நோக்கி பார்க்கும் அந்த நொடி நம் மனம் இறங்குகிறது, மேலும் பணிவாகிறது. அந்த தாழ்மையில்தான் பக்தியின் உண்மை இருக்கிறது. சிவன் என்பது மாற்றத்தை உண்டாக்கும் சக்தி, நந்தி என்பது நிலைத்தன்மை தரும் அமைதி. இரண்டும் சேர்ந்தால்தான் வாழ்க்கை சமநிலையை பெறுகிறது. அழிவும் அமைதியும் தான் சிவனின் தத்துவம். இந்த உலகம் எவ்வளவு குழப்பமாக இருந்தாலும் நந்தி நமக்கு சொல்லிக் கொடுப்பது ஒன்று: உண்மை வழியில் நிலைநில், உறுதியாக உழை, அமைதியை விடாதே. பணிவான மனம்தான் இறைவனை அடையும் வழி. இதேதான் சிவபெருமானின் நந்தி குறிக்கும் உன்னத பொருள். நந்தி மந்திரம் ஓம் நந்திகேஸ்வராய நமக. எளிமையும் சக்தியும் சேர்ந்து இருக்கும் மந்திரம். நந்தியின் அருள் அமைதி, உறுதி, சக்தி ஆகியவற்றை தரும். எளிமையும் சக்தியும் சேர்ந்து இருக்கும் மந்திரம் இது.
அருள், அமைதி, உறுதி, சக்தி ஆகியவற்றை தரும். நந்தி காயத்ரி மந்திரம். ஓம் நந்திவாகாய வித்மகே மேஷ வர்மண்ய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். பக்தனுக்கு மன உறுதி, நிலைத்தன்மை, தியான சக்தி ஆகியவற்றை வளர்க்கும். நந்தி அஷ்டோஸ்திரம். நூற்றி எட்டு பெயர்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் ஒன்று ஓம் நந்திதாதாய நமக. இதை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். காலை அல்லது மாலை சிவலிங்கம் அல்லது நந்தி முன் ஒன்பது முறையோ இருபத்தி ஏழு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ ஜபிக்கலாம். இதனால் மன அமைதி பெற்று தடைகள் நீங்கி உறுதி பெற்று வாழ்க்கை சிறக்கும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கறந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நிற்கும் ஈசா, உன் அடி போற்றி. இது உங்கள் B P V Devotional. நான் உங்கள் வெங்கடேசன். நன்றி.